இப்போ வந்து அதிகாலையில பாங்கு சொல்றாங்க. இந்த பாங்கு சொல்ற டைம் வந்து அதிகாலை வந்து நாலு முப்பத்தி ரெண்டு. அவங்களுடைய கடமையை வந்து சரியான முறையில் செய்யறாங்க. ஏன்னா அவங்களோட சட்டத்துல அப்படி இருக்கு, அஞ்சு நேரம் தொழுகணும். அந்த சட்டம் வந்து அவங்கள கடைப்பிடிக்கிறாங்க. ஆனா அந்த கடைப்பிடிக்காத மக்களுக்கு பல சோதனைகளும் அவங்க பார்ப்பாங்க, பார்த்து கொண்டிருக்கோம். அவங்களோட அந்த கடமை அஞ்சு நேர தொழுகை, இறைவனுக்காக நன்றி சொல்லி அவங்க பாங்கு சொல்றாங்க. மற்ற மக்களும் எழும்புவாங்க, துயில் எழும்புவாங்க. எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்திருக்காரு, நான் வணங்குற அந்த ஈஸ்வரன் எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்திருக்காரு, மக்களை உணர்த்து அவங்கள அந்த தூக்கத்துல இருந்து வெளியே கொண்டான்னு சொல்லிட்டு தான் சொல்றாரு. அப்ப அவங்களோட அவங்களோட மார்க்கத்துல அவங்களோட மௌலவிய கடமை அதை செய்யறாங்க, சரியான பாங்கு சொல்றாங்க, டைம் நேரம் வந்து. அந்த சட்டத்துல வந்து யாருமே தப்பிக்க இயலாது. ஏன்னா அஞ்சு நேர தொழுகையில வந்து இந்த சுபோ தொழுகை வந்து இம்பார்ட்டான ஒரு தொழுகை. இந்த தொழுகையை தொழுந்தா வேற லெவல் வாழ்க்கை வாழலாம். ஆனா மக்களாக நீங்க அந்த அஞ்சு நேர தொழுகையில சுபோ தொழுகை தொழுகிறீங்கன்னு பாருங்க, பார்த்தா வேற லெவல்ல வாழலாம் வாழ்க்கை. உறவுகளே, இதை நான் யாருக்கும் குத்தி காட்டி சொல்லல. ஏன்னா இஸ்லாமியோட சட்டத்துல சரியான முறையில அந்த ஃபாலோ பண்ணா எல்லாம் நல்லது நடக்கும். எங்கட சமயத்துல சட்டங்கள் இருக்கு, ஆனா யாருமே அதை ஃபாலோ பண்றதில்ல. ஃபாலோ பண்ணானால்தான் சில இதுகளை இன்னல்களை சந்திக்கிறாங்க. எல்லா மதங்களையும் படிங்க, படிச்சு ஒரு நல்ல இடத்துக்கு வரலாம். இஸ்லாமியோட ஒரு ஒரு குட்டி ஒரு விஷயம் ஒண்ணு சொல்லித்தரேன். ஒரு மாப்பிள்ளைய வந்து எப்படி சோதிக்கிறாங்க கேட்டாக்கா, நல்லவரா கெட்டவரா சோதிக்கிறாங்க அப்படி கேட்டாக்கா, அவங்களுடைய
الله أكبر الله أكبر
ஓ அவங்க சொல்றாங்க, அவங்களோட பள்ளியில போயிட்டு
الله أكبر الله
கேட்பாங்களாம், அந்த அந்த நபர் வந்து அஞ்சு நேரம் தொழுறாரான்னு கேட்பாங்களாம். எப்படி ஒரு மாப்பிள்ளை நல்லவரா கெட்டவரா பாக்குறதுக்கு அஞ்சு நேரம் தொழுறாரான்னு கேட்பாங்களாம்.
أشهد أن لا إله إلا الله
அப்பதான் அந்த மாப்பிள்ளை நல்லவங்களா இருந்தா தான் முடிச்சு கொடுப்பாங்களாம் பெண்களுக்கு.
أشهد أن لا إله
அப்படி நீங்க யாரும் எங்கட சமயத்துல அப்படி கட்டுப்பாடு இல்ல. கட்டுப்பாடு இருந்தா நல்ல ஒரு சமயம் தான் எங்கட சைவ சமயமும். ஓகே உறவுகளே, சந்திப்போம், சிந்திப்போம், செயற்படுவோம்.
أشهد أن محمدا رسول الله.
பாய். இன்றைய பொழுது நல்ல பொழுதாகட்டும்.